சுழி போட்டு செயலுதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
ஏ தயா, என்னடா கிருஷ்ணர் படத்துக்கு முன்னாடி போய் இதை உக்கி போட்டுக்கிட்டு இருக்க?
அதுவா, கிருஷ்ண ஜெயந்தி அப்ப அவங்க அப்பா வீடியோ போடலையா, அதனால இப்ப உக்கி போட்டுட்டே இருக்காங்க.
உக்கி போடுறது பனிஷ்மெண்ட் தானே?
உக்கி போடுறது பனிஷ்மெண்ட் இல்ல, Power of brain activation.
அப்படின்னா யார் வேணா உக்கி போடலாம்ல?
எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும்.
அதுக்கு முன்னாடி உக்கி போகணும் பக்கி.
உக்கி போடுறது யாரு முன்னாடிங்கிறது முக்கியம் இல்லை, எல்லாரும் முன்னாடியும் போதாம இருக்கணும், அதுதான் முக்கியம்.
நீ சொல்றத பார்த்தா எல்லாருமே காலையில எந்திரிச்சு ஒரு எக்ஸசைஸா தோப்புகரணம் போடுறது பிசிக்கலா மைண்ட்ஃபுல்லா எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு சொல்லு.
இந்த சேனலை பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல்லை பிரஸ் பண்ணுங்க.
மறக்காம காலையில எந்திரிச்சு தோப்புகரணம் போடுங்க.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும்
எல்லாரும்
கொழுக்கட்டை செஞ்சிருப்பாங்க, சாப்பிடுங்க.